வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 25/4/2024 dear பார்க்க போகிற dear வந்து நமக்கு வந்து 8 மணி ஷோ, சரிங்களா? 8 மணிக்கு நமக்கு எப்படிலாம் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட்டு மிஸ்ஸில் நம்ம 6 மணிக்கு விட்டு அடிச்சிட்டோம். சூப்பராக வின்னிங் வந்துச்சு. ஒரே ஒரு நம்பர் மட்டும் நம்ம கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஒரு அருமையான வின்னிங் கிடச்சிருக்கும். நமக்கு அடித்த நம்பர் என்னன்னா 138ன்னு அடித்தாங்க. நம்ம கொடுத்த நம்பர் பாருங்கள் எவ்வளோ பக்கமாக கொடுத்துருக்கோம். 1ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் ஏ போர்டில் அழகாக, ஆல் போர்டு 3 9 ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் விட்டு அடிச்சுக்கிறோம். சூப்பராக வின்னிங் கொடுத்துருக்கோம் பாருங்கள். 25/4/2000 6 மணி ஷோ நம்ம என்ன கொடுத்துருக்கோம், 139 அப்படின்னு கொடுத்துருக்கோம். அடித்த நம்பர் என்ன, ஜஸ்ட் மிஸ். ஒரே ஒரு நம்பர் மட்டும் நம்ம ஜஸ்ட்டாக கொடுத்துருந்தோம்னா ஒரு சூப்பரான வின்னிங் வந்திருக்கு. இன்றைக்கி ஒரு அருமையான மெத்தேடு நம்ம கொடுத்தா நல்ல ஒரு வின்னிங் தான். என்னை அடிச்சிருந்தீங்கன்னா ஆல் போர்டில் ஒரு அருமையான மெத்தேடு பாருங்கள். 101ஆம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி வந்துருந்துச்சு. 3ஆம் நம்பர் எனக்கு டவுட்டில் இருந்துச்சு, அதனால தான் 3 நம்பருமே கொடுத்தேன். அதாவது 139 அப்படிங்கிற நம்பர் அடிச்சு கொடுத்தா அன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 138 அப்படின்னு 6 மணி ஷோ அடிச்சிருந்தாங்க. ஒரு செம்ம வின்னிங்கு, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் விட்டு அடித்தோம் நம்ம, சரிங்களா? அருமையான ஒரு மெத்தேடு, ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நம்ம விட்டு அடிச்சுக்கிறோம். இல்லைன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்கு கிடச்சிருக்கும், நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் 8ஆம் நம்பர் நம்ம கணக்கில் இருந்துச்சு, இல்லை இல்லை சொல்லலாங்க பாருங்க. நம்ம கொடுத்த நம்பரில் 1ஆம் நம்பர் கணக்கு இருந்துச்சு, 8ஆம் நம்பர் இருந்துச்சு. நம்ம என்ன கணக்கு பண்ணோம், இங்கே வந்து 3ஆம் நம்பர் எனக்கு கணக்கு வந்துச்சு, 3ஆ 8ஆ அந்த 2 நம்பர். சரி ஓகே, 3ஆம் நம்பர் ஒரு வேளை ஏ போர்டில் எதுவும் காமிச்சதுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் ஏ போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்தோம், சரிங்களா? ஆனால் இங்கே கொடுத்த நம்பர் பாருங்கள், நம்ம என்ன கொடுத்துருக்கோம் ஆல் போர்டில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 1 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால, 1 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக இருந்ததுனால 1 3 9 அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். ஆனால் 1 3 8 அப்படின்னு வந்துருச்சு. இதான் 138 தான் நமக்கு அடித்த நம்பர். வின்னிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 138 தான் அடிச்சப்பட்ட நம்பர். ஆனால் நம்ம கொடுத்த நம்பர் 139, ஜஸ்ட் மிஸ். அதுதான் 3 டிஜிட்டுக்கு நம்ம ரொம்ப பக்கமாக போயிட்டு வந்திருக்கிறோம். நம்ம நிறைய இந்த மாதிரி வின்னிங் கொடுத்துருக்கோம், 1 2 கிடையாது. நீங்கள் சேனலில் நம்ம போய் பார்த்தீங்கன்னா நிறைய வின்னிங்ஸ் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வின்னிங் இந்த மாதிரி ஜஸ்ட்டு மிஸ்ஸில் தான் நான் விட்டுருக்கேனே தவிர ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பேன். எல்லா போர்டுமே அருமையான வின்னிங். டெய்லியும் ஒரு போர்டு ஆச்சரியமாக இருக்கிற மாதிரியே நிறைய வின்னிங் நிறைய கொடுத்துருக்கோம், சரிங்களா? அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். நம்ம கொடுக்குற நம்பர் பக்காவாக வரும், சரிங்களா? அதே மாதிரி இப்போது நம்ம 8 மணி ஷோ, சரிங்களா? 8 மணி, அதாவது 25/4/2020 8 மணி ஷோ. சரி ஓகே, அந்த 3 நம்பர் என்ன 3 நம்பர், அந்த 3 நம்பர் பார்த்தா தான் நமக்கு வின்னிங் நம்பர் என்னன்னு தெரியும். அதாவது 48 88 2, ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 38 52 3, அதுக்கு அடுத்தது 90 13 8. இதுதான் நமக்கு இந்த நம்பர். இந்த நம்பர் தான் நமக்கு என்ன ஆகுது, இந்த ட்ராவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர், சரிங்களா? இந்த ட்ராவில் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரும் அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராவது நீங்கள் இல்லை ப்ளே பட்டனில் ஜாயின் பண்ணணும், இல்லைங்க நீங்கள் வந்து ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 399 அப்படிங்கிற அந்த நம்பர் இருக்குது. இதில் நீங்கள் ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணலாம். இல்லை 799 அப்படிங்கிற இருக்குது. இதில் எதில் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு கம்மியாக கொடுப்போம், நம்பர் ரொம்ப ரொம்ப கம்மியாக கொடுப்போம். பட் பார்ப்போம் எப்படி வின்னிங் வருது. அதுலேயும் நமக்கு ஒரு சில நம்பர் ஒவ்வொரு நாளைக்கு வராமல் போகும். ஆனால் ஒரு நாளைக்கு நமக்கு டக்கு டக்குன்னு நம்ம வின்னிங் கொடுத்துரும். நாம சொல்கிறோம், நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், எல்லா ட்ராவலையும் நம்ம நச்சு நச்சுன்னு வின்னிங்லாம் கொடுக்க மாட்டோம். நான் தெளிவாக சொல்கிறேன், சரிங்களா? வின்னிங் வர்றப்ப அதிர்ஷ்டம் டக்கு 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 டக்குன்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு தொடர்ந்து 10 ட்ராவுக்கு வின்னிங் அடிக்கும், ஏன் அடிக்குன்னு கேட்கவே முடியாது. அதே மாதிரி தொடர்ந்து 10 ட்ரா ஒன்றுமே இல்லாமல் இருக்கும், அப்படிலாம் கூட இருக்கும். சரிங்களா? அதனால் நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, எப்போயுமே வந்து நம்ம கொடுக்குற நம்பரை பொறுத்த வரைக்கும் பக்காவாக நீங்கள் மிஷின் சார்ட்டை விட ஒரு படி மேலே போய் தான் கொடுப்பேனே தவிர குறையவே குறையாது. நீங்கள் நான் எப்போ கொடுத்தாலும் உங்களுக்கு ஆச்சரியமான நம்பர்கள் தான் கொடுப்பேன். ஏன்னா பக்காவாக செட் ஆகிற மாதிரி நம்பர்கள் மட்டும்தான் நம்ம கொடுப்போமே தவிர இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். சரிங்களா? ஏன் இந்த அளவுக்கு தைரியமாக பேசுகிறேன்னா, தைரியமாக நான் கொடுக்குற வின்னிங் வருது, அதனால தான் நான் கொடுக்குறேன். இல்லைன்னு பாருங்கள், நான் இவ்வளோ நம்பரை கழித்து எக்ஸாக்டாக நம்பர் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? அது ரொம்ப முக்கியம் தானே. இப்போ இவ்வளோ நம்பர் இங்கே இருக்குது, இதில் எக்ஸாக்டாக இந்த நம்பர் தான் வரப்போகுதுன்னு நான் கொடுத்தேனா இல்லையா? கொடுத்துருக்கேனா இல்லையா? ஜஸ்ட் மிஸ் ஒரே நம்பர், 9ஆம் நம்பருக்கு பதில் 8ஆம் நம்பர் கொடுத்தா மூணு நம்பர். அதுதான் கெஸ்ஸிங்கிறது. கெஸ்ஸிங்கிறது எத்தனை நம்பர் கொடுக்குறோங்கிறதுல கடைசியில் ஆள் போர்டில் என்ன நம்பர் கொடுக்க போகிறோம், என்ன நம்பர் வின்னிங் வரப்போகுது, அதுதான் கொடுக்கணும். அதான் முக்கியம். சரிங்களா? இந்த மாதிரி தான் சொல்கிறேன். நம்ம வந்து ஒவ்வொரு டைம் வந்து டைம் கிடைக்காம தான் விட்டு அடிச்சாருமே தவிர மற்றபடி நமக்கு டைம் மட்டும் இருந்துச்சு அப்படின்னா பக்காவாக டீட்டெயிலாக எடுக்க முடியும். ஒவ்வொரு நம்பரையும் தெளிவாக எடுக்க முடியும். இந்த நம்பர் இந்த இடத்துல இந்த இப்படி தான் வரப்போகுது அப்படிங்கிறத அந்த ஃபுல் ஹிஸ்ட்ரினால் எடுத்துகிட்டு வர முடியும். சரிங்களா? ஒரு ட்ரா எப்படி வரப்போகுது, இந்த ட்ராவில் எப்படிலாம் ஆடிக்கிறாங்க, அந்த ஹிஸ்ட்ரியை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியும். அதுக்கான டைம் இல்லை. சரிங்களா? இல்லைன்னா சூப்பராக கொடுத்துரும். ஏன் அது பெருமைக்கு சொல்லலை, ஏன்னா இது நான் மட்டும் செய்கிற வேலை கிடையாது, கம்ப்யூட்டரும் சேர்ந்து செய்கிறதுனால நம்மளால் சாத்தியமாக்குது. சரிங்களா? நம்ம கடவுள் கிடையாது, இந்த கம்ப்யூட்டர் வந்து நமக்கு அந்தளவுக்கு சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி வச்சுக்கிறதுனால நமக்கு அதை சொல்லிக் கொடுக்குது. இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது, இந்த மாதிரி செய்ய போகுது, இந்த மாதிரி நடக்க போகுது அப்படின்னு சொல்லிக் கொடுக்குது. வேறு ஒன்றுமே கிடையாது. நான் வந்து பெரிய இதெல்லாம் கிடையாது. சரிங்களா? அதனால் நம்ம வந்து அப்படிலாம் கிடையாது. நம்ம கடவுள் புண்ணியத்தில் நம்ம கொடுக்குற நம்பர் வருது, அதுக்கு தகுந்த மாதிரி சிஸ்டம் வச்சுருக்கிறோம், அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுறோம். இதை நம்மளால் முடிஞ்சது உங்களுக்கு 2 வின்னிங் கொடுக்குறோம், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? ஓகே, இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னங்க வருது அப்படின்னா, எனக்கு ஏ போர்டு ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு தோணுதுங்க. 5ஆம் நம்பர் வரக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்குது. எதுக்குங்க 5ஆம் நம்பர் வருது அப்படின்னா, எனக்கு 1க்கு 5 அப்படிங்கிற நம்பர் கிடைக்கிது. எனக்கு வந்து 1ஆம் நம்பர் தான் அடிச்சாங்க இல்லையா பி போர்டில் 1ஆம் நம்பர் அடிச்சாங்க 138, நம்ம கொடுத்து 139, அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் நமக்கு என்னென்னா 2ஆம் நம்பருக்கான மேட்ச் ஆகுது. 2ஆம் நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் வந்து ஏ போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒன்று 5ஆக இருக்கணும், இல்லை 2ஆக இருக்கணும். இந்த 2 நம்பரை பேஸ் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச அப்படி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு ஒரு 3ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன்னா 3ஆம் நம்பர் வந்து மறுபடியும் நமக்கு ரிட்டன் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதே இடத்துல இருக்குது, பிரகாசமாக இருக்குது அதே இடத்துல. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 100% ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். கொஞ்சம் இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் தான் சொல்கிறேன், இந்த ட்ராவை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அதே மாதிரி 1ஆம் நம்பர் பி போர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ஏன்னா பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1, அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா 3க்கு 1ன்னு வரணும், இல்லை 3ஆம் நம்பர் திரும்ப அந்த இடத்துக்கு வந்துடணும் அப்படிங்கிறது என்னோட கணக்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோன்னா 5ஆம் நம்பர் வந்து வரணும் இந்த ட்ராவில். எப்படின்னா என்னங்க போன ட்ராவில் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி தான் கேஎலை பொறுத்த வரைக்கும், இது டியரை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் ஆடுவாங்க. அதோடைய ஃபுல் டீட்டெயிலாக நமக்கு அதான் சொல்கிறேன். ஒரு நாளைக்கு நான் அது தனியாக சொல்கிறேன், ஒரு வீடியோ போடுறேன். அந்த மாதிரி தான் ஆடுவாங்க. அது மாதிரி 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து நம்ம நினைக்கிறோன்னா 5க்கு 1ன்னு ஆடுவாங்க, இல்லைன்னா 5க்கு 2ன்னு சாரி 1க்கு 5 ஆடுவாங்க, 1க்கு 2 ஆடுவாங்க. அந்த மாதிரி ஆட்டமும் கொஞ்சம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இது எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரெண்டாம் நம்பரை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி, ஏன்னா ரெண்டு ட்ராவில் ரெண்டாம் நம்பரை வச்சு இறக்கிருக்காங்க. அந்த ரெண்டு ட்ரா, அந்த மூணு ட்ராவில் ரெண்டாம் நம்பர் இறக்கிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மூணு ட்ரா தான் அடுத்த ட்ராக்கு நான் ஹிஸ்ட்ரின்னு சொல்கிறேன்ல, அந்த மூணு ட்ராவுடைய இந்த அடுத்த அந்த மூணு நம்பருமே அடுத்த நம்பர் என்ன வரப்போகுதுங்கிறத ஒரு கதை மாதிரி சொல்லிகிட்டே இருக்கும். சரிங்களா? அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த மூணு நம்பர் 822, 523, 138, இது ஒரு மூணுமே சேர்ந்து அந்த மொத்த நம்பருமே சேர்ந்து ஒரு கதை மாதிரி சொல்லும். இந்த மாதிரி வரப்போகுது, இந்த மாதிரி வரப்போகுதுன்னு ஒரு கதை சொல்லும். சரிங்களா? அந்த கதையை தான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த மாதிரி இங்கே வந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி வரும். அதே மாதிரி இங்கே வந்து 882 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா மறுபடியும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக இருக்கும். சரிங்களா? அதில் நம்ம கணக்கில் வரணும். சும்மா எல்லா ட்ராவலையும் வராது. நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம எல்லா ட்ராவலையும் இப்படி கொடுக்கவும் மாட்டோம். நம்ம ஒரு நாளைக்கு இந்த 882 திரும்ப வந்தால் கூட ஒரு நாளைக்கு கொடுத்துருவோம். ஒரு நாளைக்கு இந்த நம்பர் கணக்கில் வரலைன்னா அது அப்படி திரும்ப ரிப்பீட்டுன்னு அடிக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சால் கூட கணக்கில் வரலைன்னா கொடுக்கவே மாட்டேன். அப்படி மேட்ச் பண்ணி கொடுக்கவே மாட்டேன். அது வந்து தப்பான ஒரு விஷயம். இந்த நம்பரை மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொடுக்கவே மாட்டேன். எப்பயுமே அப்படி கொடுக்கவே மாட்டேன். கணக்கில் வந்தால் மட்டும்தான் கொடுப்பேன், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். ஏன்னா அது என்றைக்குமே நமக்கு நிரந்தரம் கிடையாது. சொதப்பி விட்ருவோம் நம்ம. அப்புறம் நம்ம கொடுக்குற நம்பர் வரவே வராது. அது மாதிரி ஆடவே கூடாது. கணக்கு என்ன சொல்லுதோ அதை மட்டும்தான் கேட்கணும். அப்போ தான் வின்னிங் எடுக்க முடியும், இல்லைன்னா எடுக்கவே முடியாது. சரிங்களா? தோற்று தான் போவோம், கடைசி வரைக்கும் தோற்றுட்டே தான் இருப்போம். சரிங்களா? இது அது பார்க்குறப்ப இந்த நம்பர் வர மாதிரியே இருக்கும். அது நம்பவே நம்பாதீங்க. அந்த நம்பர் வரவே வராது. வர மாதிரியே இருக்கும், நம்பாதீங்க. ஆனால் கணக்கில் உட்காந்துச்சு, கணக்கில் ஒரு செம்மையாக ஒரு குப்பையான ஒரு நம்பர் வந்து உட்காரும். ஆனால் அந்த நம்பர் தான் வரும். சரிங்களா? அதுதான் சொல்கிறேன். அதே மாதிரி நாளைக்கு வந்து இன்றைக்கி 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் எனக்கு 3 அதே மாதிரி 1 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் கணக்கில் வருது. அதே மாதிரி இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு 4ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. பட் 4ஆம் நம்பர் அந்த இடத்துல வரணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு திரும்பவுமே அதே இடத்துல 8ஆம் நம்பர் உட்காரக்கும் வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இப்படி தான் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்றைக்கி ஆல் போர்டு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டால் எனக்கு ஆல் போர்டு இன்றைக்கி கொஞ்சம் சொல்ல தெரியல. ஏன்னா எனக்கு ஒரு சில நம்பருக்கு மேலே போன வாட்டி டவுட் இருந்துச்சு. அந்த டவுட் இருந்த நம்பர் கொடுத்துட்டோம். ஆனால் இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்ன நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னா 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது எனக்கு தெரிஞ்சு. சரி, இந்த மாதிரி வந்து அமையறக்கு அதிகபட்சமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அந்த மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிக்கிட்டு இருக்குது. அது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள் எனக்கு தெரிஞ்சு. அதே மாதிரி ஒரு 2ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இதுக்குள்ளே வருது எனக்கு தெரிஞ்சு இது வருது. இல்லைங்க நீங்கள் நினைக்கிற மாதிரி வராதுங்க அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. 3 வரணும், இல்லை அந்த இடத்துல 8ஆம் நம்பர் வரணும். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுற நம்பராக இருக்குது. கணக்கில் இருந்தால் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.